உடையார் முதல் பாகம் 41வது அத்தியாயம். சந்தித்தவுடன் அன்னைக்கு என் சாஷ்டாங்க நமஸ்காரங்களை தெரிவித்துவிடு என்று இளவரசர் ராஜேந்திரர் உங்களிடம் தெரிவிக்க சொன்னார். என்னை நமஸ்கரிக்க சொன்னார். நான் நமஸ்கரிப்பதை அவர் நமஸ்கரிப்பதாகவே பாவித்து அங்கீகரிக்கச் சொன்னார். பஞ்சவன் மாதேவியை விட 10 வயது மூத்தவனான கடுவன்காரி கைகூப்பி நெடுஞ்சான் கிடையாய் பஞ்சவன் மாதேவியின் காலில் விழுந்து நமஸ்கரித்தான். அசையாது தரையில் கிடந்தான். என் சிவனே! பஞ்சவன் மாதேவி கூவினாள். போதும், எழுந்திருங்கள் என்றாள். ஆனால் கடுவன்காரி எழுந்திருக்கவில்லை. உங்களை ஆசீர்வாதம் செய்ய சொன்னார் என்று படுத்தபடியே உரக்கப் பேசினான். என் மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கள். எழுந்திருங்கள் கடுவன்காரி, கட்டளையாக பஞ்சவன் மாதேவி சொன்னாள். கடுவன்காரி எழுந்து நின்றான். நான் இளவரசரை சந்தித்து 10 தினங்கள் ஆகிவிட்டன. ஆயினும் அதற்கு பின் உண்டான ஒவ்வொரு நாள் தகவலையும் எனக்கு இளவரசர் ஆள் அனுப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார். முக்கியமாக 3 தகவல்களை உங்களிடம் சொல்லச் சொன்னார். மன்னருடைய சமீப உடல்நிலையையும் அவர் வாயிலெடுத்து அவஸ்தைப்பட்டதையும் அவருடைய சமையலுக்கு கட்டுக்காவல்கள் அதிகப்படுத்தப்பட்டதையும் நான் ஆள் மூலம் செய்தியாக அனுப்பிவிட்டேன். காஞ்சிபுரத்திலிருந்து வரைபடங்களின் ஒரு பிரதி ராஜேந்திரருக்கும் போயிருக்கிறது. ராஜேந்திரர் அதை பார்த்துவிட்டு பிரமித்து போயிருக்கிறார். பகல் முழுவதும் எதுவும் பேசாமல் தனியே உலவிக் கொண்டிருந்தார். மாலை நேரம் எங்களைப் போன்ற ஒற்றர்கள் தளபதிகள் 4 பேரை அழைத்து மிகுந்த கவலையோடு பேசினார். மன்னரின் மனோநிலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு பெரிய கோவில் எதற்கு என்று தெரியவில்லை. வரைபடத்தில் கோவிலுடைய விமானம் வரைந்து உயரம் காண்பிப்பதற்காக மனித உருவமும் வரையப்பட்டிருக்கிறது. அநேகமாய் மனித உருவமும் ஒரு புள்ளியாகத்தான் இருந்தது. முதல் தளமே 3 ஆள் உயரத்திற்கு இருக்கிறது என்கிற போது என்னால் அதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை என்று ஆதங்கத்தோடு தெரிவித்தார். 7 நாட்கள் தீவிரமாய் யோசித்து பலரோடு கலந்து பேசி கோவில் கட்டுவதற்காக பழுதூக்கும் ஆட்களை விரைவில் அனுப்ப முடிவு செய்தார். மிகப்பெரிய சொற்பொழிவு ஒன்றை நிகழ்த்தி எவருக்கு கோவில் கட்டுவதில் ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் தஞ்சைக்கு போகலாம் என்று பிடித்து வைத்திருந்த அந்நிய தேசத்து போர் வீரர்களிடம் பேசினார். மற்றவர்களை விடுதலை செய்வதாகச் சொன்னார். ஆனால் அந்த விடுதலை உங்களுக்கு மரியாதை அல்ல என்றும் பேசினார். மற்றபடி கோவில் கட்ட உழைப்பு தருவதாக சொன்ன போர் வீரர்களை சோழ தேசம் மிகுந்த மரியாதையாக நடத்தும் என்று வாக்குறுதி கொடுத்தார். அவர்களிடம் பேசிவிட்டு எங்களிடம் வந்து, ஒரு இளவரசர் என்கிற முறையில் இவர்களை இழித்து பேச மாட்டேன், பழித்து பேச மாட்டேன் என்று நான் உத்தரவாதம் கொடுத்து விட்டேன். ஆனால் சோழ தேசம் இந்த உத்தரவாதத்தை கொடுக்குமா? சோழ மக்கள் அப்படி நடந்து கொள்வார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. எகத்தாளத்திற்கு பேர் போன சோழ தேசத்து மக்கள் இவர்களை பார்த்தவுடனேயே இழிவாகத்தான் நடத்த துவங்குவார்கள். இவர்களை இழிவாக நடத்த துவங்கினால் இந்த வீரர்கள் மனம் கொதித்து போய் கலவரத்தில் ஈடுபட வாய்ப்பிருக்கிறது.
ஆனால் இவர்களை விட வலுவான வீரர்கள் நம்மிடம் உண்டு. கலவரத்தை ஆரம்பத்திலேயே அடக்கிவிடலாம் என்றாலும் மனம் கொதித்து போய் இந்த வீரர்கள் கலவரத்தில் ஈடுபடுவதை இந்த தஞ்சை தரணி தாங்குமா என்பது சந்தேகம். மன்னருக்கு இதனால் ஆபத்து ஏற்படுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார். தன் கவலையை உங்களிடமும் சொல்லச் சொன்னார். கடுவன்காரி பேச்சுக்கு நடுவே அசுவாசப்படுத்தி கொண்டான். எத்தனை வீரர்கள் வருவார்கள்? பஞ்சவன் மாதேவி கேட்டாள். 10,000 வீரர்கள் முதல் பகுதியாக வருவார்கள். அவர்களை தஞ்சை தரணி எப்படி நடத்துகிறது என்று பார்த்து அடுத்தபடி ஆள் அனுப்பலாம் என்பது இளவரசர் ராஜேந்திரர் திட்டம். இந்த 10,000 வீரர்களை நடத்தி கொண்டு வர சோழ தேசத்து 500 குதிரைப்படை வீரர்கள் வருவார்கள். அரசர் சொன்னால் போதாது. பஞ்சவன் மாதேவி அவர்கள் கைப்பட ஓலை எழுதி அனுப்பினால்தான் அந்த 10,000 வீரர்கள் திருவொற்றியூரிலிருந்து நகரத் துவங்குவார்கள் என்று ராஜேந்திரர் கட்டளையிட்டிருக்கிறார். உங்களுடைய உத்தரவை எழுத்துப்படியை அவர் ஆவலோடு எதிர்பார்க்கிறார். பிரச்சனையை புரிந்து கொண்டு நீங்கள் பதில் சொல்வீர்கள் என்று நினைக்கிறார். பிரச்சனை என்ன இருக்கிறது? அடிமையாக்கப்பட்ட வீரர்கள் தஞ்சை தரணிக்குள் நுழையப் போகிறார்கள். கோவில் கட்ட பாறை தூக்கும் கூலி வேலைகள் செய்யப் போகிறார்கள். அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, இன்னும் பல வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். அப்படி வெறுமே வசதிகள் மட்டும் செய்வதோடு நில்லாமல் அவர்களுக்கு மரியாதையும் தரப்பட வேண்டும் என்று ராஜேந்திரர் விரும்புகிறார். இல்லையெனில் கலவரம் நடக்கும் என்று நினைக்கிறார். அவ்வளவுதானே? இதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். கலவரம் நிகழாது. நிகழ்ந்தால் அடக்கப்படும். மற்றபடி ராஜேந்திரர் வேறு என்ன சொன்னார்? பஞ்சவன் மாதேவி கடுவன்காரியை கூர்மையாக பார்த்து கொண்டு கேட்டாள். கோவில் கட்ட ஆரம்பிப்பதற்கு முன்பு தஞ்சையையும் தஞ்சையை சுற்றியுள்ள ஊர்களையும் நம்முடைய வேவு படையை வைத்து ஊரில் யார் யார் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் அந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம், யாரேனும் தவறான ஆட்கள் ஊருக்கு நடுவே இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறதா, சதிகார கும்பல்கள் சிதறி இருக்கிறார்களா என்று ஒரு முறை சோதித்து பார்த்து கொள்ளச் சொன்னார். கொல்லிமலையிலிருந்து ஒரு கூட்டம் சோழ தேசத்திற்குள் ஊடுருவி இருப்பதாக அவருக்கு செய்தி வந்தது என்பதையும் தங்களிடம் தெரிவிக்கச் சொன்னார். சரி, இது நல்ல யோசனை, செய்துவிடலாம். பிறகு ராஜராஜியை உங்களுக்கு துணையாக அனுப்பியிருக்கிறார். ராஜராஜி பல்வேறு விதங்களில் பயிற்சிகள் பெற்று தயாரானவள். அவளுக்கு தற்காப்பு பயிற்சியும் தரப்பட்டிருக்கின்றன. ஏன்? ராஜராஜி தேவரடியார் அல்ல. அவள் மாமன்னரைப் போல உடையார் வம்சத்து பெண். சோழ தேசத்திற்காக சூல இலச்சினை இட்டுக்கொண்டு தன்னை தேவரடியாராக மாற்றிக்கொண்டாள். இப்படி மாற்றிக்கொள்ளும்படி ராஜேந்திரர் வேண்டிக்கொள்ள இது நடந்தது. குறிப்பாய் உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமென்றும் இப்படிப்பட்ட திறனுள்ள ஒருவர் மன்னருக்கு அருகே இருப்பது நல்லதென்றும் ராஜேந்திரர் கருதுகிறார். எனவே ராஜராஜியை அங்கீகரித்து முழு நம்பிக்கையோடு அவளிடம் பழகலாம் என்றும் உங்களிடம் சொல்லச் சொன்னார். பஞ்சவன் மாதேவி மெல்ல சிரித்தாள். அதைத் தவிர ராஜராஜி இங்கு என்ன நடக்கிறது என்று ரகசியமாய் இளவரசருக்கு ஓலையும் அனுப்புவாள் அல்லவா என்று சிரித்தபடி கேட்டார். அப்படியும் ஒரு உத்தரவு ராஜராஜிக்கு இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு கட்டளை ராஜராஜிக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அது உங்கள் நலனுக்காக, மன்னர் நலனுக்காக, சோழ தேசத்தின் நலனுக்காகத்தான் இருக்குமே ஒழிய ஒருபொழுதும் உங்களுக்கு எதிரானதாக இருக்காது.
ராஜேந்திரரின் அன்புக்கு நன்றி. என் மனப்பூர்வமான ஆசீர்வாதம். இங்கு நடப்பவைகளை எந்த ஒற்றர் மூலமும் ராஜேந்திரன் அறிய வேண்டிய அவசியமில்லை. இங்கு என்னென்ன நடக்கிறது என்று நானே உனக்கு சொல்லிவிடுகிறேன். நீ தகுந்த ஆட்கள் மூலம் இதை ராஜேந்திரனுக்கு சொல்லிவிடு. ராஜேந்திரனுடைய ஆவல், மன்னரை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள துடிக்கின்ற வேகம் எனக்கு புரிகிறது. ஆனால் இங்கு ரகசியமாக எதுவுமே நடைபெறவில்லை என்பதையும் ராஜேந்திரன் புரிந்து கொள்ளட்டும். அந்த 10,000 வீரர்களை உடனே புறப்படச் சொல்லு. எவ்வளவு சீக்கிரம் அவர்கள் தஞ்சை தரணிக்கு வந்து சேர்கிறார்களோ அவ்வளவு நல்லது. மன்னர் இதற்கான உத்தரவை எப்போதோ சொல்லிவிட்டார். தங்குமிடங்களை நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வீரர்கள் மிக மரியாதையுடனும் கம்பீரத்துடனும் நடத்தப்படுவார்கள். இங்கு வந்த பிறகு அவர்களுக்கு ஏதாவது மரியாதை குறைவு நடந்தால் அவர்கள் இங்கிருந்து தங்கள் தேசத்திற்கு போய்விடலாம். அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள். வேறு ஏதேனும் செய்தி உண்டா காரி? பஞ்சவன் மாதேவி கம்பீரமாக கேட்டாள். இல்லை தாயே. கடுவன்காரி கை கூப்பினான். கேள்விகள் சில எனக்குண்டு காரி. சற்று புருவம் நெறித்து கடுவன்காரியை பஞ்சவன் மாதேவி உறுத்து பார்த்தாள். கடுவன்காரி அந்த உறுத்தல் தாங்காமல் கண்களை மூடிக்கொண்டான். கேளுங்கள் தாயே, கம்மாளர் குடியிருப்பில் 2 நாட்கள் தங்கியிருந்தீர்களாமே? ஆமாம். அங்கு என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? என்னுடைய நண்பர்கள் சிலர் அங்கு உண்டு. சந்தித்து பல நாட்கள் ஆகிவிட்டன. அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தேன். என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள்? அரசியலா? வீட்டு நடப்பு பேசி முடித்த பிறகு நாட்டு நடப்பை பற்றிய பேச்சு வரத்தான் செய்யும். கம்மாளர்கள் கவலையோடு என்ன நடக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு நான் பதில் சொல்லி கொண்டிருந்தேன். அந்த கம்மாளர்கள் ராஜேந்திரனிடம் மிகுந்த விசுவாசம் உள்ளவர்களா? ஆமாம் தாயே. இளவரசர் ராஜேந்திரனிடம் விசுவாசமாக இருப்பதாலேயே மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரிடமும் இணக்கமாக இருப்பார்கள் என்று ஏதேனும் உண்டா? எதிர்க்கும் மனோபாவம் வந்துவிடாதா? இல்லை தாயே, அங்கு ஒரு உயிர் கூட மன்னருக்கு எதிராக அசையாது. இது சத்தியம். ஆனால் எதற்கு கோவில் கட்டுகிறார் என்று தலையில் எடுத்துக் கொள்வார்கள், அப்படித்தானே? சீரலோடு பஞ்சவன் மாதேவி கேட்டாள். இந்த வேவுக்காரனையே வேவு பார்த்திருக்கிறீர்கள் என்று புரிந்து கொண்டேன் தாயே. உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் மன்னர் ராஜராஜர் வேவு பார்ப்பார் என்பதை தயவு செய்து நீயும் ராஜேந்திரனும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மன்னருக்கு தெரியாமல் இந்த சோழ தேசத்தில் ஒரு துரும்பு கூட அசையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிரிப்பாய் இதமாய் மிருதுவாய் மன்னர் இருப்பதாலேயே அவர் ஏமாளியாயிருக்கிறார் என்று கணக்கு போட்டால் அது மிகப்பெரிய தவறு என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இங்குள்ள கம்மாளர் கூட்டம் ராஜேந்திரனை தங்களுடைய தலைவனாக நினைத்து கொண்டு ராஜேந்திர வழிபாடு செய்து கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். அதை மன்னர் பெருந்தன்மையோடு அனுமதித்திருக்கிறார். நாளைக்கு அரசராகப் போகிறவரை இன்றே கொண்டாடுகிறார்கள். இதில் என்ன தவறு என்று கேட்கிறார். ஆனால் ராஜேந்திரனை கொண்டாடுகின்ற வேகத்தில் மன்னர் செய்கின்ற காரியங்களை விமர்சித்து கம்மாளர்கள் பேசுகிறார்கள் என்றும் நான் கேள்விப்படுகிறேன். இன்னொரு முறை வெளிப்படையாக மக்களுக்கு நடுவே கம்மாளர்கள் மன்னருடைய காரியங்களை விமர்சித்து பேசினால் நான் கடுமையாக இருப்பேன் என்று அந்த கம்மாளர் கூட்டத்துக்கு சொல்லிவிடுங்கள். பஞ்சவன் மாதேவியை இத்தனை கோபமான முகத்தோடு அந்த அரண்மனையில் எவரும் பார்த்ததில்லை. இத்துடன் 41வது அத்தியாயம் முடிவடைகிறது.